நம்மளோட கையை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது உங்கள் கையை ஒருத்தன் வெட்ட போகிறான், ஜஸ்ட் ஆக்ஷன். உன் வீடியோ பார்க்க வந்ததுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தேவைதான்டா, கையை வெட்டணும் காலை வெட்டணுங்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு புரிய வைக்கணும் அப்படிங்கிற கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சொல்கிறேன். இப்போது உங்கள் கையை ஒருத்தன் வெட்ட போகிறான், ஜஸ்ட் ஆக்ஷன் மட்டும் தான், வெட்டலாம் மாட்டான், சும்மா ஆக்ஷன். இப்போ அவன் வந்து நீங்கள் கையை நீட்டிக்கங்க, உங்கள் கையை அவன் வெட்டுவான், வெட்ட வர்ற மாதிரி வருவான், பட் வெட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கை நீட்டுவீங்க. இங்கே வரப்பா இந்த மாதிரி இப்படி இப்படி இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி உடனே நீ மாற்றிக்கிட்டேன்னா நீ கன்ஃபார்மாக உன்னோட லவ்வில் ஜெயிச்சிடலாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம் அப்படின்னு நம்ம மைண்டுக்கு நாமளே ஒரு டப்பு டப்புன்னு அடிக்கணும் மனசு. அவன் இப்படி ஓங்கிட்டு திருப்பி ரிவர்ஸ் வருவான் பாருங்க ஃப்ரண்ட்டில் வெட்டுறதுக்கு, நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவோம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பயம் ஏன் வருது, அதிக பயம் ஏன் வருது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது? சில பேருக்கு கை காலெலாம் நடுங்குற அளவுக்குலாம் பயம் வரும், அவங்க பாடியே அவங்க கண்ட்ரோலில் இருக்காது, அந்த அளவுக்குலாம் பயம் வரும். அந்த மாதிரி பயங்கள்லாம் ஏன் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதை தான் பார்க்க. இதுக்கு நாம் ஃபஸ்ட்டு பயம் ஏன் வருதுன்னு பார்ப்போம். அப்போ தான் அந்த பயத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், ஹேண்டில் பண்ண முடியும்னு நம்ம பார்க்கலாம். பயம் ஏன் வருதுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒன்று, நம்மளோட அறியாமை, நமக்கு எதுவும் தெரியாது, அதனால நமக்கு பயம் வரும் அந்த விஷயத்தை பற்றி. இல்லை அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அல்லது நமக்கே நடந்திருக்கும், அது திரும்பி நமக்கு நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயம். இது ரெண்டு தான் மேஜராக, இது ரெண்டு நாள் தான் அதிக பயம் நமக்கு உருவாகுது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்ல, அந்த அறியாமையினால எப்படி பயம் வருதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். அறியாமையினால ஏன் பயம் வருது, அது எப்படி நமக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்கு நமக்கே தெரியாமல் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. நம்மளோட கையை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது உங்கள் கையை ஒருத்தன் வெட்ட போகிறான், ஜஸ்ட் ஆக்ஷன். இப்போ வீடியோ பார்க்க வந்ததுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தேவைதான்டா, கையை வெட்டணும் காலை வெட்டணுங்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு புரிய வைக்கணும் அப்படிங்கிற கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சொல்கிறேன். இப்போ உங்கள் கையை ஒருத்தன் வெட்ட போகிறான், ஜஸ்ட் ஆக்ஷன் மட்டும் தான், வெட்டலாம் மாட்டான், சும்மா ஆக்ஷன். இப்போ அவன் வந்து நீங்கள் கையை நீட்டிக்கங்க, உங்கள் கையை அவன் வெட்டுவான், வெட்ட வர்ற மாதிரி வருவான், பட் வெட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கை நீட்டுவீங்க. இப்படி தூக்கும் போதே டப்புன்னு அடிக்கணும் மனசு. அவன் இப்படி ஓங்கிட்டு திருப்பி ரிவர்ஸ் வருவான் பாருங்க ஃப்ரண்ட்டில் வெட்டுறதுக்கு, நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவோம். பிடிச்சா கூட நம்ம இப்படி இழுப்போம், நமக்கு வெட்ட மாட்டோம்னு தெரியும், ஸ்டில் நம்ம இழுப்போம் நம்ம கையை. ஏன் அப்படி அப்படின்னா, ஏ உன்ட்ட தான் சொல்லிட்டேனடா, அவன் கையை வெட்ட மாட்டான்டா, ஏன்டா இழுக்கிற அப்படின்னு நமக்கே தெரியும். நம்மளே நம்ம கையை வெட்ட மாட்டான்டா கையை வச்சுக்கிறான்னு சொன்னாலும் கேட்காது, நம்ம கை பிடுங்கிட்டு இழுத்துட்டு வந்துடும். ஏன் அப்படின்னா நமக்கே தெரியாமல் நம்ம உடம்புக்குள்ள பயன்றது ஊறி கிடக்கு. நீங்கள் எவ்வளவு தான் சொன்னாலும் கண்ட்ரோலில் இருக்காது, அது இழுத்துக்கிட்டு தான் போகும் கையை. Because நமக்கே தெரியாமல் நமக்குள்ள பயம் ஒளிஞ்சிருக்கு. அதனால தான் நம்ம அதை சொன்னாலும் நம்மளோட கண்ட்ரோலை மீறி கையை இழுத்துக்கிட்டு அதுவே போகுது. நம்ம கையை நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு காரணம் நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு பயம். இந்த நமக்குள்ளே இருக்க பயத்தையே நமக்கு தெரியாமல் ஒளிஞ்சு கிடக்க ஒரு பயம் அப்படின்னு சொல்கிறேன்ல, அந்த பயத்தை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு நமக்கு டீப் ஃபோக்கஸ் வேணும். இப்போ நம்ம கையை வெட்ட போகிறோம், அவன் கையை நீட்டுறா அப்படின்னா நம்ம இப்படி வச்சிருக்கோம்னா நமக்கு நாமே சொல்லணும், ஏய் கை வெட்ட மாட்டான், ஸ்ட்ராங்காக அப்படி கண்டிப்பாக வெட்ட மாட்டான், கையை பிடிச்சிக்கோ, நகர்த்தாத அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக் கையை இழுத்துட்டு போகுது அப்படின்னா நம்மளோட கண்ட்ரோலில் நம்ம கை இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா டீப் ஃபோக்கஸ் வேணும். டீப் ஃபோக்கஸ்னால் நம்ம கண்ட்ரோலில் நம்ம கை இருக்கணும். நம்ம சொன்னால் அது வெட்டே விழுந்தாலும் அந்த கை போகக்கூடாது, அப்படி நிற்கணும், அப்படியே நிற்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா டீப் ஃபோக்கஸ் இருந்தால் தான் அந்த வரும். அப்போ டீப் ஃபோக்கஸ்க்கு என்ன வேணும் அப்படின்னா நம்ம டெய்லி ஒரு 10 நிமிஷமாவது மூச்சு பயிற்சி பண்ணணும். அது ப்ராப்பராக, ரொம்ப ப்ராப்பராக காலையில் எழுந்திரிக்கணும், ஒரு 5 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிக்கணும், ஒரு பாயை விரிக்கணும், அது மேலே உட்காரணும், ஆசனம் பண்ணி தான் நம்ம மூச்சு பயிற்சி கவனிக்கணும் அப்படின்லாம் ஒன்று. அப்படி பண்ண முடிஞ்சவங்க பண்ணலாம் தாராளமாக. அப்படி பண்ண முடியலை அப்படின்னா என்னோட சூழ்நிலைக்கு அதெல்லாம் ஒத்து வராதுப்பா அப்படிங்கிறவங்க எப்போ வேணாலும் பண்ணலாம். மூச்சு பயிற்சி 10 மணிக்கு பண்ணலாம், 2 மணிக்கு பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம், பட் ஆனால் கண்டினியூவாக பண்ணணும். இப்போ சப்போஸ் ஈவினிங் 5 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்களா, நீங்கள் சப்போஸ் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்களா அப்படின்னா உடனே நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கண்ணை மூடிட்டு அப்படின்னு மூச்சு பயிற்சி பண்ணுறாதீங்க, அது பாட்டுக்கு போயிட வண்டிங்க. அது நான் சொல்கிறேன்ட்டு. சப்போஸ் நீங்கள் சேஃபான இடத்துல எங்கேயாவது இருக்கிறீங்க அப்படின்னா மூச்சு பயிற்சி பண்ண ஆரம்பிக்கலாம். மூச்சு பயிற்சி அது ஒரு பயிற்சின்னு நீங்கள் சொல்ல வேண்டியது, ஜஸ்ட் ஒரு ஹேபிட் மாதிரி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நம்ம கவனிக்கணும் மூச்சை. ஓகே, சப்போஸ் எங்கேயாவது ஒரு பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணுறோம், ட்ரெயினுக்காண்டி வெயிட் பண்ணுறோம், 10 நிமிஷம் உட்காந்து 10 நிமிஷம், ஒன்லி 10 நிமிஷம் போதும். மூச்சை மட்டும் கவனிச்சு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வேலை ஆரம்பிச்சிடலாம். இப்படி நீங்கள் ரெகுலராக கொண்டு வந்தீங்கன்னா ஒரு 21 டேஸ் இந்த ஹேபிட் நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு 21 டேஸ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி 21 டேஸோ அல்லது அதுக்கு மேற்பட்ட நாட்களோ நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களுமே டீப் ஃபோக்கஸ் வந்துடும். ஒவ்வொரு விஷயத்துலையும் டீப் ஃபோக்கஸ் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், நம்ம இந்த மாதிரி பயங்கள்லேருந்து ரொம்ப ஈஸியாக விடுபட்டுறலாம். இன்னொரு பயம், ரொம்ப மேஜரான இன்னொரு பயம் எதுக்கு வருது அப்படின்னா, நம்மளோட முன்ன அனுபவங்களை வச்சு திருப்பி நமக்கு அகைன் அதே நடந்துருமோ ஒன்று, ஏற்கனவே சொன்ன மாதிரி, அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்த மாதிரியோ அல்லது நம்ம கேள்விப்பட்ட மாதிரியோ நமக்கும் நடந்துருமோ அப்படின்றது ஒரு பயம். இது ரெண்டு தான் ரொம்ப அடுத்த ஒரு மேஜரான பயம். இந்த பயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பயத்தை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி தான் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். அனலைஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு எவ்வளவு இருக்குது, அதே தவறோ அதே மிஸ்டேக்கோ அதே பேட் திங்கோ ஒரு கெட்ட விஷயமோ நமக்கு நடக்கிறதுக்கு எவ்வளவு பாசிபிள் இருக்குது அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி நமக்கு நாமே கிளியரன்ஸ் கொடுத்துக்கிட்டா தான் இந்த பயம் நம்மளை விட்டு போகும். அது எப்படி பண்ணலாம்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது உங்களோட ஃப்ரெண்டு லவ் பண்ணுறாரு, ரெண்டு பேருமே ரொம்ப டீப்பாக லவ் பண்ணியிருந்திருக்காங்க. பட் வீட்டு சூழ்நிலைனால ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்படி வச்சுப்போம். இப்போது உங்கள் லவ்வும் உங்களோட லவ்வும் அதே மாதிரி பிரிஞ்சிருமோ அப்படின்னு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், அப்படிலாம் இருக்கணும்னு நானும் ஆசைப்படலை, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரி பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னா, அந்த லவ் பண்ணவங்க எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணாங்க, எவ்வளோ உண்மையாக ரெண்டு பேரும் எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணாங்க, உண்மையாக இருந்தாங்களா, சேம் டைம் அவங்க வீட்டு சைடில் ரெண்டு வீட்டு சைட்லையும் என்ன மாதிரி மென்டாலிட்டியில் இருந்தாங்க, அவங்க கேஸ்ட்டு பார்க்குறவங்களா அல்லது காசு பணம் தகுதி பார்க்குறவங்களா, இந்த மாதிரி அந்த ரெண்டு சைடு ரெண்டு பேர் சைடு வீட்டு சைட்லையும் என்ன மாதிரி பார்த்தாங்க, அதனால தான் அவங்க பிரிஞ்சாங்களா, இல்லை இவங்களே டீப்பாக ரொம்ப உண்மையாக ட்ரூவாக லவ் பண்ணாமல் இருந்தனால தான் டக்குன்னு லைட்டாக எதிர்ப்பு வந்தோடனே பிரிஞ்சுட்டாங்களா, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்து அது இதெல்லாம் உங்கள்கிட்ட எவ்வளவு சாத்தியக்கூறு இருக்குது, நமக்குள்ளே எவ்வளோ சாத்தியக்கூறு, நம்ம பார்ட்னர் எவ்வளோ டீப்பாக இருக்கோம், நம்மளோட வீட்டு சைடு என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம். இப்போ சப்போஸ் வீட்டு சைடு கெரியர் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கெரியரை நம்ம ரெண்டு பேரும் எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்டு பண்ணலாம், அப்படி பில்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம போய் அப்ரோச் பண்ணோம்னா நம்ம சேர்ந்துடலாம் ஈஸியாக. இப்படி அனலைஸ் பண்ணி அதுக்கான வேல்யூவான பாயிண்ட்டை, ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை நம்ம மைண்டுக்கு நாமளே கொடுத்தோம். இங்கே வரப்பா இந்த மாதிரி இப்படி இப்படி இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றை நீ மாற்றிக்கிட்டேன்னா நீ கன்ஃபார்மாக உன்னோட லவ்வில் ஜெயிச்சிடலாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம் அப்படின்னு நம்ம மைண்டுக்கு நாமளே ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கணும். நம்ம மைண்டுக்கு நம்ம ஒரு பாயிண்ட் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம மைண்ட் அக்செப்ட் பண்ணும். சும்மா நம்ம சின்ன பிள்ளைத்தனமாக மைண்டுக்கிட்ட விளையாட முடியாது, மைண்டை ஏமாற்ற முடியாது. அது உண்மையிலேயே நம்பணும் மைண்டு, அப்போ தான் அது ஒத்துக்கும். அதுக்கப்புறம் பயம் வராது, பயத்தை கொடுக்காது நம்மக்கிட்ட. ஸோ அந்தளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணி வேல்யூபிளான பாயிண்ட்டை நம்ம மைண்டுக்கிட்ட கொடுத்தோம்னா தான் நம்ம மைண்டுக்கு அதுக்கப்புறம் பயம் வராது. தென் அதை நம்ம இப்போ சப்போஸ் கரியரை ஃபோக்கஸ் பண்ணோமா, கரியரை ஃபோக்கஸ் பண்ணி அதில் ஒரு செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் நான் ஒரு அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா லவ் செட்டில் ஆகிட போகுது. பட் ஃபஸ்ட்டு பயத்தை போக்கணும்னா நீங்கள் மைண்டுக்கு கிளியரன்ஸ் கொடுக்கணும். எது மாதிரி பயத்துக்குன்னா இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த அனுபவங்களோ அல்லது நம்ம பக்கத்தில் நம்ம வீட்லேயோ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்த அந்த சம்பவங்கள் நமக்கும் நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா இதுக்கு அனலைஸ் பண்ணி ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட்டை நம்ம மைண்டுக்கிட்ட கொடுத்தோம்னா நம்ம மைண்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பயத்தை கொடுக்காது நம்ம மைண்டு. இதான் மெயின். இது ரெண்டு மாதிரி பயம் இருக்குது. இந்த ரெண்டு பயத்தை இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம். இதை தாண்டி எப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு இதெல்லாம் செட் ஆக மாட்டேங்குது, என்னால் இதெல்லாம் பண்ண முடியல, இது பண்ணாலே எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கைடன்ஸ் தேவை. அப்படி உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களை கைட் பண்ணுறேன். Thank you.